வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா கத்தரிக்காய் கத்தரிக்காயும் வாழைக்காயும் வச்சு பிரியாணிக்கு சைடிஷ் மாதிரி குருமா மாதிரி சேர்த்துக்குவோம் இல்லையா, சால்னா, அது மா அது அதை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காயை மட்டும் வச்சு சில பேர் செய்வாங்க, வாழைக்காயும் வச்சு சில பேர் செய்வாங்க. நான் ரெண்டையும் சேர்த்து செய்ய போகிறேன். இது வந்து பிரியாணிக்கு மட்டும் இல்லைங்க, தோசை இட்லி எல்லாத்துக்கும் சேர்த்துக்கிற மாதிரி அப்படி செய்ய போகிறோம். ஆனால் பிரியாணிக்கு ஸ்பெஷல். இப்போ இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு சேர்க்குற பொருள் வந்து வெள்ளை எள் ஒரு ஸ்பூன் வறுத்துருக்கேன். இது வறுக்கலை பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், இது வறுத்த வேர்க்கடலை, தேங்காய் கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இருக்கும். அப்புறம் ஒரு பட்டை, அப்புறம் கல்பாச்சி பாதி, அப்புறம் கிராம்பு ரெண்டு, கிராம்பு ரெண்டு தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் வறுத்துருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம அடிச்சுக்குவோம். அப்புறம் மசாலா பொருள் வந்து ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா அது கலர் கொடுக்கும், உரப்பும் கம்மியாக இருக்கும். இது வந்து ஜீரகத்தூள், இது வந்து தனி மல்லித்தூள், இது மஞ்சள் தூள். அப்புறம் ஒரு பழுத்த தக்காளி பெருசாக எடுத்திருக்கேன், சின்னமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் தோல் உரிச்சிட்டு நம்ம அரைஞ்சிக்குவோம். அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு, இஞ்சி துண்டு ரெண்டு தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன் அடிக்கிறதுக்காண்டி. இப்போ இவ்வளோ தாங்க இதுக்கு தேவை. இதோடையெல்லாம் சேர்த்து செஞ்சால் செம்மையாக இருக்கும், அப்படி ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் இவ்வளோ ஜாமான் சேர்த்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி இதுக்கு வந்து ஒரு நாலு முந்திரியும் இந்த எள், இந்த கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் செம்ம டேஸ்ட் கொடுக்குங்க. அதுக்காண்டி தான் அதை சேர்த்துருக்கோம். நாலு முந்திரி அரிசி தானே சேர்த்துக்குங்க. பிரியாணிக்குள்ள சால்னா செய்ய நம்ம வந்து கடாயை வச்சாச்சு. இப்போ ஆயில் விட்டுக்குவோம். இந்த கத்திரிக்காயை வந்து இப்படி அரிஞ்சுக்குங்கன்னா பூச்சி எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏற்கனவே இதில் பூச்சி இருந்துச்சு, அதனால் அரிஞ்சிட்டு அப்புறம் போட்டேன். வாழைக்காய் எப்போதும் அரியிற மாதிரி சின்ன சின்னமாக இப்படி அரிஞ்சுக்குங்க. இது வந்து நான் அரிஞ்சு பத்து நிமிஷம் ஆச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். என்னென்னா கொஞ்சம் உப்பை போட்டுக்குங்க தண்ணியில்.
கத்தரிக்காயை ஃபஸ்ட்டு எண்ணெயில் பொரிச்சுக்குவோம். இந்த எண்ணெயை வந்து நம்ம தாளிக்கவும் பயன்படுத்திக்கலாம். மறுபடியும் கத்திரிக்காய் வந்து ரொம்ப வேக வேண்டாம். ரொம்ப ப்ரௌன் கலராக இருந்து மறுபடியும் நம்ம போடையில் அப்படியே அது பிச்சுக்கிட்டு போயிடும். அதனால் இப்படி சுமாராக கொஞ்சம் வதங்க விட்டு எடுத்துடணும். இந்த எண்ணெய் சத்தத்தில் காதில் விழுவலை நான் சொல்கிறது, அதுதான் சத்தமாக சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கத்திரிக்காய் வெந்தது போதும். இப்போ எடுத்துடலாம். இப்போ இதே எண்ணெயில் வாழைக்காயை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி பொரிச்சு போட்டால். அதனால தான் இப்படி போடுறேன். எண்ணெயோட தண்ணியோட நம்ம கொஞ்சம் போட்டதுனால கொஞ்சம் எண்ணெய் கூட இருக்க மாதிரி தெரியுது. ஒரு ஐம்பது எண்ணெய் தான் ஊற்றினேன். அது அதுக்கும் சேர்க்குறத சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டு தெரியும். இப்போ இது வெந்தது போதும், இதை எடுத்துருவோம். இப்போ சோம்பு பட்டை நம்ம போடலை, பிரியாணி இலை போடல, சாரி பிரியாணி இலை போடல, அதனால் அது. இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை, அப்புறம் சுத்தம் பண்ணி வச்ச வெங்காயம். பாக்கியெல்லாம் நம்ம பட்டையெல்லாம் போட்டு வறுத்து அடிச்சிருக்கோம், அதனால் வேணாம். இது நல்லா வதங்கணும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு. இது நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கி வரட்டும். இந்த மாதிரி சால்னா வச்சிங்கன்னா நீங்கள் தெருவே மணக்குங்க, அப்படி ஒரு வாசம் வரும். இப்போ சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக அரிஞ்சு வச்ச தக்காளி.
இப்படி குட்டி குட்டியாக தக்காளி அரிஞ்சு நைஸாக போட்டிங்கன்னா அடித்தது மாதிரியே நல்லா மசாலா மாதிரி இருக்கும். சமைக்கல அப்பப்போ ஏதாவது சொல்கிற டிப்ஸை வந்து கேட்டுக்குங்க, உங்களுக்கு பயனாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், குட்டி குட்டியாக தக்காளி அரிஞ்சதுனால அந்த சாந்தெல்லாம் எப்படி இறங்கி எப்படி அடித்தது மாதிரி இறங்கிருக்கு பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு இடிச்சோம் இல்லையா, அதை போடுவோம். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை வதக்கிக்குவோம். வதங்கிருச்சு. அரிச்சு வச்ச கிரேவி மசா மசாலாவை சேர்த்துக்குவோம். அதாவது முந்திரி, வேர்க்கடலை நான் அடித்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். அப்புறம் மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்துக்குவோம். இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறது வந்துங்க கலர் கொடுக்கும், உரப்பு அவ்வளோதான் இருக்காது, நல்லாயிருக்கும். மசாலா நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே வாழைக்காயும் கத்திரிக்காயும் சேர்ப்போம். அப்பா அப்பா அப்படி ஒரு வாசங்க, வீட்டுக்குள்ளே நிற்க முடியலை, அவ்வளோ வாசம் வருது. இப்போ நம்ம கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். ஏற்கனவே இது கொஞ்சம் வதங்கிருச்சு, கொஞ்சோண்டு வெந்தால் போதும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கவே.
என் பசங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி செஞ்சால் பிடிக்கும். நம்மளோட பிரியாணியோட சால்னா ரெடி ஆயிடுச்சு குருமா. இப்போ பாருங்கள், மல்லித்தழை வந்து வதங்கிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வைக்கலை, வெளியில் வச்சோடனே வதங்கி போயிட்டு பாருங்கள் அடிக்கிற வெயிலுக்கு. இதை போட்டு நம்ம இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக நம்ம கிரேவி, அதாவது சால்னா ரெடியாக இருக்குது பாருங்கள் பிரியாணி. இது இது இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் போட்டுக்கலாங்க. தெருவே மணக்குதுங்க, மணக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. நீங்கள் அவசியம் நான் சொன்ன பொருளெல்லாம் சேர்த்து ஒரு முறை செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.